Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஒரு முறை நமக்கு வழுக்கை ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப முளைக்காதா அப்படின்னா முடி முளைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட் ஒரு ஹேர் ஆயில் சொல்கிறேன். இந்த ஆயிலை நம்ம அப்ளை பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். தலையில் வந்து புதுசாக வந்து நியூ க்ரோத் வர்றதை நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும். இதற்கு முக்கியமாக என்னென்ன மூலிகைகள் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குன்றிமணி அப்படின்னு சொல்கிற மூலிகை. குன்றிமணினா நம்ம விளையாட்டுக்கு கூட பயன்படுத்தும். நல்ல ரெண்டு கலரில் இருக்கும், ஒயிட் கலர்லேயும் இருக்கும். இது வந்து ஒரு இரிட்டன் பாய்சன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதை வந்து மருந்தாக கூந்தல் தைலமாக பயன்படுத்தும் பொழுது சீக்கிரமாக நம்ம தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இல்லை ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன், ரூட் ஹேரோட ரூட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், இது எல்லாமே கிளியர் ஆகும். அப்போ இந்த குன்றிமணியை என்ன பண்ணோம்னா, ஒரு நாள் இரவு முழுவதும் பசும்பாலில் ஊற வைக்கணும். நல்லா ஊறின பிறகு காலையில் அதை எடுத்து கையில் லைட்டாக தேய்ச்சாவே மேலே இருக்கக்கூடிய தோல் போயிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பருப்புகள் வந்து நமக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கூந்தல் தைலம் ஹேர் ஆயிலை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த பருப்பு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் முக்கியமாக வல்லாரை. வல்லாரை அப்படின்னு சொல்கிறது நினைவாற்றலுக்கு மட்டும் கிடையாது, தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை. ஸோ வல்லாரை வந்து தேவையான அளவுக்கு எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி தான் கருவேப்பிலை, அடுத்ததாக மகிழம் பூ, அடுத்தது முக்கியமாக கரிசலாங்கண்ணி. இந்த நாலு மூலிகைகளும் தனித்தனியாக எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற குன்றிமணி பேஸ்டோட சேர்த்து நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகணும். ஸோ தேங்காய் எண்ணெய் வந்து எவ்வளவு எடுக்கணும்னா, அந்த அரைச்சி வச்சிருக்கக்கூடிய கலவைகள் எல்லாமே மூழ்கி நம்ம கிண்டும் பொழுது எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி, நிறைய எண்ணெயும் ஊற்ற தேவையில்லை. நம்ம திக்காக ரெடி பண்ணும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இந்த எண்ணெயை சேர்த்து காய்ச்சி எடுக்கணும். ஸோ தைலமாக காய்ச்சணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு மூன்று நான்கு மணி நேரம் கூட ஆகலாம். ஸோ அந்த மாதிரி காய்ச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த மூலிகை சரக்குகள் எல்லாமே அந்த தைலத்தோடு சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு தைலம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த குன்றிமணி பயன்படுத்தி செய்யக்கூடிய தைலம் நம்ம தலைமுடியில ரோமங்களோட வளர்ச்சியை வந்து தூண்டுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தைலம் வாரம் மூன்று முறையாவது நிச்சயமாக வந்து தலையில தேய்க்கணும். இல்லை தினமும் தேய்ச்சா கூட பரவாயில்ல, லைட்டாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ நான் சொன்ன இந்த உணவு முறைகளோடு இந்த குன்றிமணி தைலமும் நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சின்ன சின்ன பேபி ஹேர்ஸ் வர்றதை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அதற்கு அடுத்ததாக அந்த பேபி ஹேர்ஸையும் தாண்டி நார்மலாக இருக்கக்கூடிய ஹேர்ஸ் வந்து நமக்கு க்ரோத் நல்லாவே தெரியும். ஆனால் இதற்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கா, இல்லை டிப்ரெஷன், ஆல்ரெடி நமக்கு வந்து பாடி ரொம்ப எக்ஸஸாக ஹீட்டாக இருக்கா, இல்லை சால்ட் வாட்டர் நிறைய ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்பொழுது என்னதான் நம்ம இந்த ஆயிலை யூஸ் பண்ணாலும் நிச்சயமாக தலைமுடி உதிர்தல் பிரச்சனை, வழுக்கை தலையும் ஏற்படும். ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணிட்டு இந்த தைலத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உணவு முறையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அந்த வழுக்கை தலையிலிருந்து விடுதலை கிடைச்சி நமக்கு வந்து புதிய முடிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.